ஆட்டோமேட்டிக்காக அவர் நம்ம சத்தத்தை கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. என் பிள்ளைகள் என்னை துதிக்க வந்துட்டாங்க, என்னை விட மாட்டாங்க. நான் அற்புதம் செய்யும் வரைக்கும், அவர்களை தேவைகளை சந்திக்க வரைக்கும் என்னை அவங்க விடவே மாட்டாங்க. நான் போய் ஆகணும்னு சொல்லி சொல்லி நமக்கு உதவி செய்கிற கர்த்தரா நம் சமூகத்தில் வந்து வாசம் பண்றாரு. அவர் எங்க வாசம் பண்றாரு? நமக்குள்ள வாசம் பண்றாரு. அப்ப துதிக்கும் போது அவர் பயப்படுவாரு, என் பிள்ளைகள் துதிக்கிறாங்கன்னு சொல்லி. ஆமென். அதனாலதான் துதிகளுக்கு பயப்படத்தக்கவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அதே நேரத்தில் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஆமென். அப்படிதான் நம்ம கர்த்தரை துதிக்கணும். அல்லேலூயா. அப்போ இப்படிலாம் நம்ம கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். ஆமென். கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும், அவரை துதிக்க வேண்டும். நாம் ஏன் அவரை தொழுது கொள்ள வேண்டும்? இரண்டாவது கேள்வி, நாம் ஏன் அவரை தொழுது கொள்ள வேண்டும்? எடுத்து வாசிக்கலாமா? ரோமர் எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் அதில் எட்டாவது வசனம். ரோமர் ஐந்து அதில் எட்டு.
நாம் பாவிகளாய் இருக்கையில்
நாம் பாவிகளாய் இருக்கையில்
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்ம மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார்.
தேவன் நம்மேல் வைத்து நம்மேல் வைத்து விலக பண்ணுவார்.
போதுமா? அப்ப பார், நம்ம பாவிகளாய் இருக்கும்போது கர்த்தர் நமக்காக மரிச்சார். கரங்களை தட்டி ஆமென். நம்மெல்லாம் பாவிகளாய் இருக்கும்போது இயேசுப்பா நமக்காக மரிச்சிட்டாரு. அப்ப அவர் என்ன பண்ணணும்? துதிக்காம எப்படி இருக்க முடியும்? ஆமென். நம்ம நீதிமானாக இருக்கும்போது அவர் நமக்காக ரத்தம் சிந்தினாரா? இல்லை ஒருவேளை அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் போது ரத்தம் சிந்தினாரா? வெரி குட், இப்போதான் நீ என்னோட பிள்ளை, இப்போதான் என் லைன் கரெக்டாக வந்துங்கிற, இப்போ நான் உனக்கு ரத்தம் சிந்துறேன்னாருன்னா அப்படியே அப்போ அப்போ ரத்தம் சிந்தினே தான் இருக்கணும். ஒரே தரம் மரிப்பதும் பின்பு உயிர்ப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் என்று எழுதியிருக்கிறது. அப்போ பாவிகளாக இருக்கும்போதே ஏசப்பா நமக்காக ஜீவனை தந்தார், ரத்தத்தை கொடுத்தார். அந்த ரத்தத்தினால தான் நம்மளை மீட்டெடுத்தார். அப்போ மீட்டெடுத்த தேவனை எப்படி பாடாமல் இருக்க முடியும்? எப்படி துதிக்காமல் இருக்க முடியும்? ஆமென். அதனால பாவியாக இருக்கும் போதே நம்ம மேல் அன்பு வைத்த நமக்காக மரிச்சாருன்னா எப்படி அவரை துதிக்காமல் இருக்க முடியும்? எப்படி அவரை துதிக்காம இருக்க முடியும்? இப்ப துதிக்கலாமா மறுபடியும்? ஆமென். ஹல்லேலூயா. எப்படி துதிக்க போறோம்? துதிக்கலாமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தது மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைகளை நமக்கு மன்னாவா வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆமென். அவரை துதிக்கணும். எப்படி துதிக்கணும்னா, அவர் பரிசுத்த வார்த்தையை கொடுத்துட்டு போயிருக்கிறார்ல, அந்த வார்த்தை நமக்கு மன்னாவா இருக்கிறது. ஆமென். அவர் பரிசுத்த வார்த்தை எனக்கு மன்னாவாகும். அவர் பரிசுத்த வசனம் என் கால்களுக்கு தீபமாகும். அவர் பரிசுத்த கண்கள் என்னை உற்று பார்க்கும். அவர் பரிசுத்த கரங்கள் என்னை கட்டி அணைக்கும். அவர் பரிசுத்த நடக்கை நமக்கு சாட்சியாகும். அவர் பரிசுத்த சமூகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ஆசை ஆசையா ஓடி வந்து, பாசத்தோடு கூட ஓடி வந்து, பயபக்தியோடு கூட ஓடி வந்து அவரை துதிக்கணும். ஹல்லேலூயா. யாரை துதிக்கணும்? ஏசப்பாவை துதிக்கணும். துதிக்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி ஐந்தாவது வசனம்.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும்
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும்
என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது.
என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. நல்ல கரங்களை தட்டுவோமா? ஆமென், ஹல்லேலூயா. நமக்காக ரத்தம் சிந்துறது மாத்திரம் இல்லாம அவருடைய வசனத்தை நமக்கு வெளிச்சமா வச்சிருக்கிறாரு. அந்த வெளிச்சத்துல தான் இன்னைக்கு நம்ம நடக்கிறோம். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க? அவருடைய வெளிச்சத்துல தான் நம்ம நடக்கிறோம். இல்லைன்னா ஒழுங்கா ந-, இருக்க முடியாது. ஹல்லேலூயா. அவருடைய வசனம் நம் கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு மன்னாவாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்த கண்கள் நம்மை உற்று பார்க்கிறது. ஐம்பத்தி எட்டு ரெண்டு, அதாவது சங்கீதம் பதினாலு ரெண்டு எடுத்து வாசிங்க. சங்கீதம் பதினாலு ரெண்டு.
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ
தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க
என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார்.
கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். அவர் எத்தனை நல்ல தேவன் பார்த்தீங்களா? எவ்வளவு கரிசனை உள்ள தேவன் பார்த்தீங்களா? நமக்காக தன் ஜீவனை கொடுத்தது மாத்திரம் இல்லாம, ஆமென், அவர் நம்மளை மன்னாவை கொடுத்து நடத்துறாரு. அந்த வேத வசனத்தை வெளிச்சத்தை கொடுத்து நமக்கு நன்னை நடத்துறாரு. என் பிள்ளைகள் எப்படி வாழறாங்க, என் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, எனக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட இருக்கிறாங்களா, அல்லது துணிகரத்தோடு கூட பாவம் செய்கிறாங்களா, அல்லது சாத்தானுடைய பிடியில போய் சிக்கிக் கொள்கிறார்களா என்று பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். எல்லாரையும் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உன்னையும் என்னையும் உள்ளங்கையில வரைந்து வைத்து அனுதினமும் கண்காணித்து கொண்டிருக்கிறார். அத்தனை நல்ல தெய்வத்தை எப்படி பாடாம இருக்க முடியும்? எப்படி துதிக்காம இருக்க முடியும்? ஆமென். இப்படி பார்த்து பார்த்து நம்மை பரிசுத்தத்தில் நடத்துகிறார். நம்மேல் இவ்வளவு அக்கறை உள்ளவராய் இருக்கிறாரே, அப்படிப்பட்டவரை நாம் எப்படி துதிக்காமல் இருக்க முடியும்? ஆமென். அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நமக்கு பரிசுத்த நடக்கையா வச்சு அவரே நமக்கு சாட்சியா இருக்கிறாரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டி உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறாரு. ஆமென். அப்ப எத்தனை ஒரு நல்ல தேவன். உனக்காக ரத்தம் சிந்திட்டேன், நீ எப்படி இருக்கிறியோ இருந்துன்னு போ, எப்படி வேணா கெட்டு போ, அது உன் இஷ்டம்னு சொல்லி விட்டுட்டு போல. ஆமென். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து நம்மளை நடத்திக்கிட்டே இருக்கிறாரு, தொடர்ந்து நமக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா நீயும் நானும் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவர் சித்தம் வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆமென். அவர் சமூகத்துல இப்படிப்பட்ட நன்மைகளை செய்து கண்காணித்து வழி நடத்தி பாதுகாத்து பராமரித்து பக்குவப்படுத்தி பலப்படுத்தி சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலைநிறுத்தி வழி நடத்தி வருகிறாரே. அப்ப நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் சொல்லுங்க? எப்படிப்பட்டவர்களா இருக்கணும்? நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட இருக்கணும். அவரை கரங்களை தட்டி நல்லா துதிக்கணும். அவரை அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க, கை தட்டுங்க. இப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒரு போதகர் இப்படிலாம் சொல்லவே கூடாது. வார்த்தை வரும்போதே உணர்வுள்ள இருதயத்தோடு ஆட்டோமேட்டிக்காக கை தட்டணும். தலையை மட்டும் ஆட்டுறீங்களா, கை தட்டுறீங்களா? ஆமேன். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை ஆராதிக்கணும். அல்லேலூயா. அவரை பாடாம அவரை துதிக்காம என்னால் இருக்கவே முடியல, அப்படிப்பட்டவர்களாக இருக்கணும். நம்ம துதிப்போமா? அல்லேலூயா.